ஹாய் மக்களே வணக்கம். இப்போ இந்த சம் பாருங்க. இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் நிறைய பேர் வந்து ட்ரிக்கி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. ரொம்ப ஈஸியானதுங்க. இந்த நம்பர் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே எல்சிஎம் பண்ணுங்க. ஓகேங்களா? இங்க என்ன கேட்டிருக்கான், ஃபைண்ட் the least நம்பர்னு கேட்டிருக்கான். ஓகேங்களா? இந்த எண்களை என்ற எண்களால் வகுப்படக்கூடிய மிக சிறிய எண் அப்படின்னு சொல்லி கேட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்து இங்கே கொடுத்தாங்க. எப்படி வர வைக்கணும்னு பார்ப்போம். ஓகே, இது எல்லாத்தையும் எல்சிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு வேல்யூ வரும். அதுதான் ஆன்சரே 32. எப்படி எல்சிஎம் பண்ண அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த நம்பர்லாம் எப்படி சார் எல்சிஎம் பண்ண? முதல் சின்ன நம்பர்ல இருந்து போங்கப்பா. சின்ன நம்பர்ல இருந்து போனீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாடுல இது போகும் 10, இங்க 12, இங்க வந்து பாத்தீங்கன்னா 16, இங்க 18. ரைட்டா? ஸோ இதை அப்படியே போட்டுருங்க. எல்சிஎம்னா அப்படியே கீழே வந்துடும். ஹெச்சிசிஎஃப் மீச்சிமான அப்படியே வந்துருப்பா. மீ பெரு வகுத்தி அப்படிங்கிறது தான் நீங்க வந்து காமனான இருக்கிறத மட்டும் பார்க்கணும். ஹெச்சிசிஎஃப்னாலும் ஜிசிடினாலும் ஒண்ணுதான். இப்போ திருப்பி வந்து ரெண்டாலேயே போகும். நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாமே ரெண்டால போகும். ஓகேயா? ஸோ அப்ப 15, இங்க 5, இங்க வந்து பாத்தீங்கன்னா 6, இங்க வந்து 8, இங்க வந்து 9. திருப்பி ரெண்டாலேயே போகும். 15 அப்படியே போட்டுருங்க. 5 வந்து அப்படியே வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா 3 சார் 3, அதாவது 2 3 சார் 6, 2 4 சார் 8, இங்க வந்து 9 அப்படியே வச்சிருங்க. இப்ப நீங்க வந்து இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் ரெண்டால போகும், இது மட்டும்தான். ஓகேயா? மற்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாத்திர மாதிரி இருக்கும். ஸோ அப்ப நேரடியா வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், இங்க ஒரு 2, இங்க வந்து 3. இங்க 3 போடும்போது என்ன ஆகும், கொஞ்சம் நல்லா பாருங்க. 3 போடும்போது இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 15, 5 இதெல்லாம் அப்படியே இருக்கும். ஓகேயா? ஸோ அப்ப 5 சார், இங்க 5, இங்க 1, இங்க வந்து பாத்தீங்கன்னா 3, இங்க 2 இருக்கும். இப்ப 5 மட்டும் போட்டா போதுமா? 5 5 அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்துடும். இங்க 2 3ன்னு இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை 2 இருக்கு? 1 2 3 4 5. 5 2 இருக்கா? அது 5 அடுக்கா மாறிடும். ஓகே, 2 அடுக்கு 5ஆ மாறிடும். எத்தனை 3 இருக்கு? 1 2 2 3 இருக்கு. நிறைய பேர் பண்ற தப்பு எடுத்து எழுதுறது இல்ல, அதுதான் தப்பு பண்றீங்க. எத்தனை 5 இருக்கு? இங்க ஒரு 5 இருக்கு, மிச்சம் எங்கேயாவது 5 இருக்கா? இல்ல. சோ அப்ப இன்ட்டு 5. ஓகே, 2 அடுக்கு 5 என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வரும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல எல்லாம் கூச்சமே எல்லாம் படவே கூடாது. 2 2 சார் 4, 4 2 சார் 8, 8 2 சார் 16, 16 into 2 sir 32, 32. அப்படியே எண்ணி பாத்துருங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 3 3 அடுக்கு 2 வந்து 9, 5. இதை வந்து நீங்க மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். இதுதான் வரும். எப்படி பண்றது? மொதல் 0 வேல்யூக்கு கொண்டு வாங்க. இது இந்த இதையும் இதையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணீங்கன்னா என்ன வரும்? ஒரு ஏன்னா 2 இன்ட்டு 5 இருக்கு. ஸோ அப்போ 0 வரும். ஓகேங்களா? 2 இன்ட்டு 3 இருக்கு, அதாவது 10 வரும். இங்க வந்து 15 16. ஓகேங்களா? ஸோ இப்போ 16 இன்ட்டு 9 பண்ணீங்கன்னா என்ன வரும்?
அவ்வளோதான். 144 ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு அப்படியே வரும்ல ஆன்சரு. 9 into 4 are 54, 54 அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9 into 1 are 1 plus 5 பண்ணீங்கன்னா 14, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. 140, 144, 0 போட்டுருங்க, அவ்வளோதான். இது செய்யறதுக்கு என்னங்க வலிக்க போகுது? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள், முடிஞ்சிருச்சுல்ல. இது பண்ணுங்க, உங்களுக்கு வந்து லைஃப் ரொம்ப ஈஸியா இருக்கும், மேக்ஸும் ஈஸியா பண்ணிடலாம். Thank you.